வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து 12th ஹிஸ்ட்ரியிலேருந்து பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 3 பாடங்கள் பார்த்து முடிச்சிருக்கோம். எல்லாமே 12th history அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும். இது 4வது பாடம். ஏற்கனவே பகுதி 1 வந்து பார்த்தாச்சு. பகுதி 2வது வீடியோ இந்த வீடியோ. காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல் அப்படிங்கிறது பாடத்தோட தலைப்பு. ஸோ இதில் வந்து சம்பரான் இயக்கம், அகமதாபாத் உண்ணாவிரதம், கேதா சத்தியாகிரகம், மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம், பிராமணர் அல்லாதோர் இயக்கம். ஸோ இது எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. இந்த வீடியோவில் ஒத்துழையாமை இயக்கம் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, மிதவாத தேசியவாதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும் தீவிர தேசியவாதிகளை தனிமைப்படுத்துறதும் பிரிட்டிஷாரோட ஒரு கொள்கையோட ஒரு பகுதியாக இருந்துச்சு. 1919 இந்திய கவுன்சில்கள் சட்டம், ரவுலட் சட்டம் இது ரெண்டுமே ஒரே வருடம் வெளியானது. 1919 இந்திய கவுன்சில்கள் சட்டம், ரவுலட் சட்டம் ரெண்டுமே ஒரே வருடத்தில் இயற்றப்பட்டுச்சு. உலகப்போர் நடந்த காலகட்டத்தில் தீவிர தன்மையுடையோர் தேசபக்த புரட்சியாளர்களுக்கு எதிரான அடக்குமுறை நடவடிக்கைகள் தொடர்ந்து இருந்துச்சு. ஏற்கனவே பார்த்தோம், மிதவாத தேசியவாதிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க, தீவிர தேசியவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணலை. அதனால் அவங்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் வந்து தொடர்ந்து இருந்தது. நிறைய பேரை வந்து தூக்கில் போட்டாங்க, இல்லைன்னா நீண்ட காலத்துக்கு சிறையில் வச்சாங்க. பொதுவாக மக்கள்கிட்ட போராட்ட எண்ணம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங் ஆகும்போது இன்னும் அடக்குமுறை நடவடிக்கைகளோட அவங்கள வந்து பலப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசு வந்து விரும்பினாங்க. மத்திய சட்டப்பேரவையோட ஒவ்வொரு உறுப்பினரும் இந்த மசோதாவை எதிர்த்த நிலையில் 1919 மார்ச் மாதம் ரவுலட் சட்டத்தை அரசு நிறைவேற்றுனுச்சு. ஸோ மத்திய சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களுமே இந்த மசோதாவை எதிர்த்தாங்க. 1919 மார்ச்சில் ரவுலட் சட்டத்தை அரசு வந்து நிறைவேற்றுனுச்சு. எந்த விதமான நீதிமன்ற விசாரணையும் இல்லாமல் யாரையும் சிறையில் அடைக்கிறதுக்கு அரசுக்கு இந்த சட்டம் வந்து அதிகாரம் கொடுத்தது. காந்தியும் சரி அவரோட நண்பர்களும் சரி இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாங்க. காந்தி நிறுவன சத்தியாகிரக சபை இந்த சட்டத்தை மீறுறது அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதலாக உறுதி எடுத்துக்கிட்டாங்க. கூட்டங்கள், அந்நிய துணிகளை புறக்கணிக்கிறது, பள்ளிகளை புறக்கணிக்கிறது, கள்ளுக்கடைகளுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறது, மனுக்கள், போராட்டங்கள், இந்த மாதிரி பழமையான ஆர்ப்பாட்ட முறைகளை விட்டுட்டு புதுமையான முறைகளை ஃபாலோ பண்ணாங்க. தொழிலாளர்கள், கைவினை கலைஞர்கள், விவசாயிகள் இவங்களோட பெரும் பங்கேற்போட சத்தியாகிரகம் அப்படிங்கிற ஒரு ஆயுதம் வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு. காதி இதோட அடையாளமாக மாறினுச்சு. 1919 மார்ச் ஏப்ரல் மாதங்களில் ரவுலட் சட்டத்துக்கு எதிராக வேலை நிறுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காந்தி கேட்டுக்கிட்டோன்னா நாடு முழுக்க ஒரு ஊக்கம் வந்து கிடைச்சது. இந்துக்களையும் முஸ்லீம்களையும் ஒன்றிணைத்த கிலாபத் இயக்கத்தையும் இத்தோட அவர் வந்து இணைச்சாரு.
அடுத்தது ஜாலியன் வாலாபாக் படுகொலை. நாடு முழுக்க நடந்த மக்கள் போராட்டம் மக்கள்கிட்ட காணப்பட்ட ஒரு ஒரு உள்ளுக்குள்ளே அவங்களுக்குன்னு ஒரு எழுச்சி வந்ததுனால காலனி அரசுக்கு வந்து ஒரு கோபம் வந்துச்சு, பிரிட்டிஷ் வந்துக்கும் ஒரு கோபம் வந்துச்சு. 1919 ஏப்ரல் 13 அமிர்தசரஸ் நகரில் ஜாலியன் வாலாபாக் பகுதியில் ஒரு எதுவுமே ஆயுதங்கள் இல்லாமல் மக்கள் குழுமி இருக்கும்போது அவங்க மேலே கொடுமையான அரசியல் குற்றங்கள் வந்து இழைக்கப்பட்டுச்சு. என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம். சத்யபால், சாய்புதீன் கிச்லோ இவங்களை கைது செய்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்காக 2000த்திற்கும் அதிகமான மக்கள் போராட்ட களத்தில் இருந்தாங்க. யார்? சத்யபால், சாய்புதீன் கிச்லோ அப்படிங்கிற தலைவர்கள் அவங்கள கைது பண்ணதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமைதியான முறையில் போராட்டம் நடத்துறதுக்காக 2000த்திற்கும் அதிகமான மக்கள் அந்த போராட்ட களத்தில் இருந்தாங்க. பஞ்சாபோட துணைநிலை ஆளுநராக மைக்கேல் ஓ டயரும் இராணுவ கமாண்டரா ஜெனரல் ரெஜினால்ட் டயரும் பதவியில் இருந்தாங்க. பஞ்சாபோட துணைநிலை ஆளுநராக வந்து மைக்கேல் ஓ டயர், இராணுவ கமாண்டராக வந்து ஜெனரல் ரெஜினால்ட் டயரும் பதவியில் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே அவங்களோட அதிகாரங்களை பயன்படுத்தி ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு பாடம் கொடுக்கணும், பாடம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பினாங்க. ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடியிருந்த அந்த இடத்துக்கு வந்து ஒரே ஒரு சின்ன வாகல், குறுகிய வாயில் மட்டும்தான் இருந்துச்சு. அங்கே வந்து குழுமியிருந்த மக்களை வந்து எந்திர துப்பாக்கியில் குண்டுகள் முடிகிற வரைக்கும் சுடுறாங்க, சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெனரல் டயர் வந்து உத்தரவு போடுறாரு. அரசு தகவல் படி உயிரிழந்தவங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது 379 அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசு கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மையில பார்க்கும்போது 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இராணுவ சட்டம் பஞ்சாப் முழுவதும் அமல்படுத்தப்பட்ட நிலையில மக்கள் சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்களை சந்திச்சாங்க. இந்த கொடுமைகளை பார்த்து நாடு முழுக்க கொந்தளிச்சது. பம்பாய், கல்கத்தா, டெல்லி, லாகூர் இந்த இடங்கள்ல ரவுலட் சட்டங்களுக்கு எதிராக பெரிய அளவில் போராட்டங்கள் நடந்த நிலையில அங்கே ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடும் நடத்தப்பட்டுச்சு. வன்முறை நிகழ்வுகள் அப்படிங்கிறது பல இடங்கள்ல நடந்துச்சு. இந்த கொடுமைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரவீந்திரநாத் தாகூர் உட்பட பல பிரபலங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பட்டங்களை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்தாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு அப்புறம் ரவீந்திரநாத் தாகூர் தன்னோட அரச பட்டத்தை உடனடியாக வந்து கொடுத்துட்டாரு. 1919ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி அரச பிரதிநிதிக்கு அனுப்பின எதிர்ப்பு கடிதத்தில் தாகூர் இந்த மாதிரி எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, இணக்கமற்ற சூழல் நிலவும் வேளையில் அவமானத்தின் சின்னமாக இந்த மதிப்புக்குரிய பட்டம் திகழ்கிறது. மனிதர்களாக கூட கருத முடியாத நிலையில் மதிப்பிழந்து போன எனது நாட்டு மக்களுக்கு ஆதரவாக எனது தரப்பில் நான் மேற்கொள்ளும் செயலாக எனக்கு வழங்கப்பட்ட அனைத்து சிறப்பு பட்டங்களையும் திரும்ப ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு வைஸ்ராய்க்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த பட்டத்தை வச்சிருக்கிறதே நான் அவமானமாக நினைக்கிறேன், ஒரு மனிதர்களாக கூட நான் எங்களை பார்க்கல அப்படிங்கும்போது என்னோட நாட்டு மக்களுக்கு ஆதரவாக என்னோட தரப்பில் நான் செய்யக்கூடிய ஒரு செயலாக எனக்கு என்னென்ன இப்போ சிறப்பு பட்டம் கொடுத்தீங்களோ அதெல்லாம் நான் திரும்ப கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு.
அடுத்தது கிலாபத், பஞ்சாப் கொடுமை, இந்த இரண்டு காரணங்களால் ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது தொடங்கப்படுது. துருக்கி சுல்தான், அதுக்கப்புறம் இஸ்லாமிய புனித தலங்கள் தொடர்பானது கிலாபத் இயக்கம். ஜாலியன் வாலாபாக்கில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வை பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பஞ்சாப் கொடுமைன்னு சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களோட உறுதிமொழிக்கு எதிராக இஸ்லாமிய புனித தலங்களோட கட்டுப்பாட்டை இஸ்லாம் அல்லாத சக்திகள் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கிட்ட நிலையில் ஜாலியன் வாலாபாக்கில் நடத்தப்பட்ட கொடுமைகளுக்கு காரணமான Reginald Dyer, Michael O Dwyer ரெண்டு பேரையுமே பிரிட்டிஷ் நீதிமன்றங்கள் குற்றங்களிலிருந்து விடுதலை செஞ்சது. கால்சா ஆதரவற்ற காப்பகத்தில் வளர்க்கப்பட்ட சீக்கிய பதின்பருவ இளைஞரான உத்தம் சிங் இந்த நிகழ்வை அவரோட கண்களால் பார்க்குறாரு. கால்சா ஆதரவற்ற காப்பகத்தில் வளர்க்கப்பட்ட சீக்கிய பதின்பருவ இளைஞர், அவர் வந்து 13 வயதுகளில் தான் இருக்கார். அவரோட பேர் வந்து உத்தம் சிங். ஸோ அவர் இந்த நிகழ்வை பார்க்குறாரு. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பழி தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக 1940 மார்ச் 30 லண்டனில் காக்ஸ்டன் அரங்கில் மைக்கேல் ஓ டயரை உத்தம் சிங் படுகொலை செய்கிறாரு. 1940 மார்ச் 30 லண்டனில் காஸ்டன் அரங்கில் மைக்கேல் ஓ டயரை உத்தம் சிங் வந்து கொன்னுடுறாரு. லண்டனில் பென்டோன்வில்ல சிறையில் உத்தம் சிங்கை வச்சு தூக்கில் போட்டாங்க. லண்டனில் பென்டோன்வில்ல சிறையில் உத்தம் சிங்கை தூக்கில் போட்டாங்க. ஸோ இந்து முஸ்லீம் ஒற்றுமை குறித்து அக்கறை இருக்கவங்க யாருன்னா காங்கிரஸ், அதுக்கப்புறம் காந்தியடிகள். இவங்க பிரிட்டிஷால் ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உணர்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா முஸ்லீம் தோழர்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக நிற்கிறாங்க. மௌலானா சவுகத் அலி, முகமது அலி இந்த ரெண்டு சகோதரர்களும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோட இணைஞ்சு கிலாபத் இயக்கத்தோட முக்கியமான தலைவர்களாக இருந்தாங்க. ஒத்துழையாமை இயக்கம் தொடக்கம் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, கிலாபத் மாநாட்டில் காந்தியடி வந்து வற்புறுத்தல் பேரில் 1920 ஆகஸ்ட் 31லேருந்து ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. 1920 ஆகஸ்ட் 31லேருந்து ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அரசு கல்வி நிறுவனங்கள், அரசு நீதிமன்றங்களை புறக்கணிக்கக்கூடிய திட்டத்தை அலகாபாத்தில் கூடின அனைத்து கட்சி கூட்டம் வந்து முடிவு பண்ணுது. அரசு கல்வி நிறுவனம், அரசு நீதிமன்றங்களை புறக்கணிக்கிற ஒரு திட்டத்தை அலகாபாத்தில் கூடின அனைத்து கட்சி கூட்டம் வந்து முடிவு பண்ணுது. 1920 செப்டம்பர் மாதம் கல்கத்தாவில் நடந்த காங்கிரஸ் சிறப்பு அமர்வில் இந்த மாதிரி ஒத்துழையாமை இயக்கத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிற காந்தியடிகளோட யோசனையை ஏற்றுக்கிற ஒரு தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டது. கிலாபத், பஞ்சாப் குறைகள் சரி செய்யப்பட்டு தன்னாட்சி அரசு நிறுவப்படுற வரைக்கும் தன்னாட்சி அரசு நிறுவப்படுற வரைக்கும் இந்த ஒத்துழையாமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. ஸ்கூலு, காலேஜு, அப்புறம் கோர்ட்டு, அரசு அலுவலகம், சட்டப்பேரவை, அந்நிய பொருள்களை புறக்கணிக்கிறது, அரசு வழங்கின பட்டங்களையும் விருதுகளையும் திரும்ப ஒப்படைக்கிறது, இந்த மாதிரி ஒத்துழையாமை இயக்கத்தில் சேர்க்கப்பட்டது. ஸோ அதற்கு பதிலாக தேசிய பள்ளிகள், பஞ்சாயத்துகள் இதெல்லாம் அமைச்சு சுதேசி பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டு பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு சார்பான அந்த இதெல்லாமே புறக்கணிச்சிட்டு சுதேசி பள்ளிகளும் பஞ்சாயத்துகளும் ஏற்படுத்தப்படும் அப்படிங்கிறத சொன்னாங்க. வரிகொடா இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம், இந்த மாதிரி பல இயக்கங்களை இந்த போராட்டத்தில் இணைக்கிறதுக்கும் முடிவு பண்ணாங்க. 1920 நாக்பூரில் நடந்த காங்கிரஸ் அமர்வில் இந்த முன்னாடி சொல்லப்பட்ட தீர்மானங்களை எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாங்க. மொழி சார்ந்த மாகாண காங்கிரஸ் கமிட்டிகளை அங்கீகரித்து அமைக்கிறதுக்கு இன்னொரு தீர்மானமும் நாக்பூர் மாநாட்டில் தான் நிறைவேற்றப்பட்டது. மொழி சார்ந்த மாகாண காங்கிரஸ் கமிட்டிகளை அங்கீகரித்து அமைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான தீர்மானமும் நாக்பூர் மாநாட்டில் தான் நிறைவேற்றப்பட்டுச்சு. ஸோ இதன் மூலமாக பெரும் எண்ணிக்கையிலான பணியாளர்கள் இந்த இயக்கத்தில் சேர்ந்தாங்க. காங்கிரஸோட அடிப்படையை விரிவாக்கக்கூடிய நடவடிக்கைகளாக அந்த கிராமங்களுக்கெல்லாம் போயிட்டு 4 அணா அப்படிங்கிற ஒரு குறைவான கட்டணத்தில் அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களை காங்கிரஸில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. 4 அணா 25 பைசா அப்படிங்கிற ஒரு குறைவான கட்டணத்தில் கிராமத்தை சேர்ந்தவங்களை காங்கிரஸில் சேர்க்கப்படணும் அப்படிங்கிற ஒரு விரிவாக்க நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதனால் காங்கிரஸோட ஒட்டுமொத்த செயல்பாடுகளும் மாறுனுச்சு. நாட்டோட பேரில் ஒன்று சேர்ந்த மக்கள் தேசிய போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஆனால் மக்கள் போராட்டத்தை எதிர்க்க பழமைவாதிகள் பலர் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிறதுக்கு அது ஒரு காரணமாக இருந்துச்சு. மேல்குடிக்கானது அப்படிங்கிற ஒரு அடையாளம் தான் அந்த காங்கிரஸ் கட்சிக்கு இருந்தது. மெது மெதுவாக வந்து உண்மையான தேசிய அமைப்பு அப்படிங்கிற தோற்றத்தில் ஒரு மக்கள் அமைப்பாக காந்தியடிகளோட தலைமையில் காங்கிரஸ் வந்து உருமாறுது. காந்தியடிகளோட தலைமை ஏற்படுத்தின தாக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உள்ளூர் மக்களால் ஆயிரக்கணக்கான ஸ்கூலு, அப்புறம் காலேஜ், அப்புறம் வித்யாபீடம் இதெல்லாமே நிறுவப்பட்டுச்சு. பல முன்னணி வழக்கறிஞர்கள் அவங்களோட தொழிலை கைவிட்டாங்க. ஆயிரக்கணக்கான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் அரசு நிறுவனங்களை விட்டு வெளியேறினாங்க. தேச துரோக குற்றம் சாட்டப்பட்ட அலி சகோதரர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு அந்தந்த பிரதேச காங்கிரஸ் கமிட்டிகள் வந்து கேட்டுக்கிட்டாங்க. அரசு வழக்கம் போல் அடக்குமுறையை வந்து கையாண்டுச்சு. பாரபட்சம் இல்லாமல் கைது செய்யப்பட்ட தொண்டர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டாங்க. ஸோ பாரபட்சம் இல்லாமல் கைது பண்ணுறாங்க, தொண்டர்களெல்லாம் வந்து சிறையில் அடைக்கிறாங்க. இந்தியாவோட பல நகரங்களுக்கு 1921 வேல்ஸ் இளவரசர் வந்து பயணம் போகிறாரு. அந்த பயணத்தையும் வந்து புறக்கணிக்கிறாங்க. இந்திய மக்களோட விசுவாச உணர்வை வேல்ஸ் இளவரசரோட பயணம் தூண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனால் காலனி, அதாவது பிரிட்டிஷ் அரசோட அந்த கணக்கு வந்து தப்பிடுச்சு.
நாடு முழுக்க தொழிலாளர்களும் விவசாயிகளும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டாங்க. இந்தியர்கள் ஒத்துழையாமை இயக்கத்தை வன்முறையற்ற வகையில் ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே சுயராஜ்யத்தை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி உறுதியாக சொன்னார். போராட்டத்தோட இந்த கட்டத்தில் தென்னிந்தியா வந்து நல்லா முன்னேறி போணுச்சு. ஆந்திர விவசாயிகள் ஜமீன்தார்களுக்கு வழங்க வேண்டிய வரிகளை நிறுத்தி வச்சாங்க. சிரலா பெரலா பகுதியை சேர்ந்த அனைத்து மக்களுமே வரி அப்படிங்கிறது செலுத்த மறுத்து கூட்டம் கூட்டமாக நகரங்களை காலி செஞ்சு வெளியேறினாங்க. இந்த சிராலா பெரலா அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த மக்கள் வரி செலுத்த மறுத்து கூட்டம் கூட்டமாக அந்த நகரங்களை காலி செஞ்சு வெளியேறாங்க. நூற்றுக்கணக்கான கிராம பட்டேல்களும் ஷான்போக்களும் அவங்களோட பதவியை ராஜினாமா செய்கிறாங்க. சி. ராஜாஜி, எஸ். சத்தியமூர்த்தி, தந்தை ஈவேரா பெரியார் இந்த மாதிரி தலைவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. கேரளாவில் ஜென்மிக்களுக்கு எதிராக விவசாயிகள் போராட்டங்களை நடத்துகிறாங்க. உத்தரப்பிரதேசம், வங்காளம், அஸ்ஸாம், பீகார், ஒரிஷா இதோட இந்த இடங்களில் பல பகுதிகளில் இருந்த கீழ் வகுப்பு மக்கள் இந்த போராட்டம் காரணமாக தீவிரமாக அவமதிக்கப்பட்டதாக இந்திய அரசு துறை செயலாளருக்கு எழுதின கடிதத்தில் வைஸ்ராய் வந்து ஒத்துக்கிட்டாரு. இந்த இயக்கத்தோட தீவிரம் பார்த்து ரொம்ப மோட்டிவேட் ஆகி காங்கிரஸ் அதோட சிறப்பு மாநாட்டில் இந்த இயக்கத்தை இன்னும் தீவிரமாக்குவது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியோட சொன்னாங்க. அரசு 7 நாளைக்குள்ள பத்திரிகை சுதந்திரத்தை மீட்டு சிறை கைதிகளை விடுதலை பண்ணலை அப்படின்னா பர்தோலியில் வரிகொடா பிரச்சாரங்கள் உட்பட சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்க போகிறதா காந்தி பிப்ரவரி 1922 அறிவிக்கிறாரு. ஸோ அடுத்தது சௌரி சௌரா சம்பவம், ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெறுதல். நாடு விடுதலை அடைஞ்சு சுயராஜ்யம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்களும் தொண்டர்களும் அதிகமான ஊக்கம் பெற்று போராட்டத்தில் தீவிரமாக பங்கெடுத்துக்கிட்டாங்க. காடுகளில் வசித்த பழங்குடிகள் உட்பட அனைத்து வகுப்பு மக்களையும் இது பாதிச்சது. அவங்கள அது வந்து ஓகே நம்ம போராட்டத்தில் பங்கெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் அதை அட்ராக்ட் பண்ணுச்சு. கலவரம், மோசமான வன்முறைகள் நாட்டில் நடந்துச்சு. மலபார் ஆந்திராவில் 2 வன்முறை கிளர்ச்சிகள் நடந்தது. கரையோர ஆந்திராவோட ராம்பா பகுதியில் அல்லூரி சீதாராமராஜு தலைமையில் பழங்குடியினர் கிளர்ச்சி பண்ணாங்க. ஆந்திராவோட ராம்பா பகுதியில் அல்லூரி சீதாராமராஜு தலைமையில் பழங்குடியினர் கிளர்ச்சி பண்ணாங்க. மலபாரில் முஸ்லீம் மாப்பிள்ளை விவசாயிகள் ஆயுதமேந்தி உயர் வகுப்பு நிலப்பிரபுக்கள் அதுக்கப்புறம் பிரிட்டிஷாருக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டாங்க. மலபாரில் இந்த கிளர்ச்சி சொல்லப்படுது. அடுத்தது உத்தரப்பிரதேசம் கோரக்பூர் மாவட்டத்தில் சௌரி சௌரா அப்படிங்கிற இடத்துல மதுக்கடைகள் அதுக்கப்புறம் உள்ளூர் சந்தையில் அதிக விலைக்கு பொருள்கள் விற்கப்படுறதை கண்டித்து ஒரு தன்னார்வ குழு ஆர்ப்பாட்டங்களை நடத்துகிறாங்க. 1922 பிப்ரவரி 5 3000 நபர்களோடு நடந்த ஒரு காங்கிரஸ் கட்சி பேரணி மேலே போலீஸ் நடத்தின துப்பாக்கிச் சூட்டால் ஆத்திரமடைந்த ஆர்ப்பாட்ட குழுவினர் காவல் நிலையத்தை குறிவச்சு தாக்குதல் நடத்தினதோடு அதை எரிச்சதில் 22 போலீசார் வந்து இறந்துடுறாங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு வன்முறையான சம்பவம் நடந்ததை அடுத்து காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெறதா அறிவிக்கிறாரு. இதெல்லாம் வந்து தொண்டர்களுக்கு ஒரு ஏமாற்றம்னா, பர்தோலியில் இந்த முடிவை வந்து காங்கிரஸ் வந்து எடுத்துச்சு. இந்த முடிவை வந்து அந்த இயக்கத்தை சார்ந்த இளம் தொண்டர்கள் எதிர்த்தாங்க. ஆனால் காந்தி மேலே நம்பிக்கை வச்ச மற்ற தொண்டர்கள் இது தந்திரமான முடிவு அப்படின்னு நினச்சாங்க. கைது செய்யப்பட்டு 6 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்ற காந்தி பற்றி ஜவஹர்லால் நேருவும் சுபாஷ் சந்திரபோஸும் கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறது முடிவுக்கு வருது. துருக்கி மக்கள் முஸ்தபா கமால் பாட்சா தலைமையில் ஒரு கிளர்ச்சி வருது. சுல்தான்கிட்ட இருந்து அரசியல் அதிகாரத்தை பறித்து கலீபா அப்படிங்கிற ஒரு நடைமுறையும் ரத்து செஞ்சுக்கிட்டு மதமும் அரசியலும் இணைந்து பயணிக்க முடியாது அப்படிங்கிற அறிவித்த நிலையில் கிலாபத் இயக்கம் தேவையில்லாமல் போணுச்சு. ஸோ நம்ம ரவுலட் சட்டம் என்னென்னு பார்த்தோம். ரெண்டுமே ஒரே வருடம். எது ரெண்டுன்னா இந்திய கவுன்சில் சட்டமும் ரவுலட் சட்டமும் 1919 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் மத்திய சட்டப்பேரவை ஒவ்வொரு உறுப்பினரும் இதை எதிர்த்தாங்க. ஆனால் 1919 மார்ச்சில் ரவுலட் சட்டத்தை அரசு வந்து நிறைவேற்றுனுச்சு. 1919 ஏப்ரல் 13 அமிர்தசரஸில் ஜாலியன் வாலாபாக் பகுதியில் மக்கள் திரண்டிருந்தாங்க. அவங்க மேலே கொடுமையான அரசியல் குற்றங்கள் இழைக்கப்பட்டது. சத்யபால், சாய்புதீன் கிச்லு இந்த 2 தலைவர்களும் கைது செய்யப்பட்டதுனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் மக்கள் அந்த இடத்துல ஒன்று கூடியிருந்தாங்க. அவங்கள ஒரு குறுகிய வாயில் மட்டுமே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி மக்களை வந்து கொன்று குவிச்சாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுது. ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு அப்புறம் ரவீந்திரநாத் தாகூர் அவரோட அரச பட்டத்தை திரும்பி கொடுத்தாரு. கால்சா ஆதரவற்றோர் காப்பகத்தில் வளர்க்கப்பட்ட உத்தம் சிங் அப்படிங்கிறவர் இந்த நிகழ்ச்சியை அவரோட கண்களால் பார்த்துருக்காரு. அதுக்காக பழி தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக 19 நடந்த ஒரு விஷயத்துக்காக 1940 மார்ச் 30 லண்டனில் காக்ஸ்டன் அரங்கில் மைக்கேல் ஓட்டாயை படுகொலை செய்கிறாரு. லண்டனில் பென்டோன்வில்லை சிறையில் உத்தம் சிங் வந்து தூக்கில் போடுறாங்க. அதுக்கப்புறம் ஒத்துழையாமை இயக்கம் அதெல்லாம் வந்து பார்த்தோம். சௌரி சௌரா சம்பவம் எந்த வருடம் அப்படின்னு பார்த்தாக்கா 1922 பிப்ரவரி 5 3000 நபர்களோட நடந்த காங்கிரஸ் கட்சி பேரணி மேலே தான் போலீஸ் வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தினாங்க. இதனால் ஆத்திரமாகி தான் அந்த காவல் நிலையத்தை தீயிட்டு கொளுத்துனாங்க. அதில் 22 காவலர்கள் இறந்தும் போகிறாங்க. ஸோ இது வரைக்கும் தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.